எங்களுடைய பயிற்சி வகுப்பு எந்த நகரத்திலும் இல்லாத ஒரு சிறப்போடு இங்க இருக்கிறது. பொதுவா நான் மதுரையில கூட நம்ம ஒரு ஃபைல் கொடுப்போம், ஒரு நோட்டு கொடுப்போம். ஒரு அதிகபட்சம் ஒரு நபருக்கு நாங்க ஒரு 30 ரூபா 40 ரூபா செலவு பண்ணுவோம். இன்னைக்கு நீங்க வந்திருக்க அனைவருக்குமே செய்திருக்க ஏற்பாடை பாருங்க. உங்கள் அனைவருக்கும் இந்த தகவல் பெறும் உரிமை சட்டத்திற்காக பதித்த இந்த தினசரி காலண்டர் ஒண்ணு கொடுக்க போறோம். ரைட்டு தலைவா? ரைட். எல்லாம் வீட்டுல இருக்கும்போது டெய்லியே பார்க்கணும். பார்க்கும்போது ஆஹா பழனிக்கு போனோம்னா நீங்க ஒரு காலம் இந்த ரெடி பண்ணிருக்கு. நீங்க ஏதோ ஒரு காலண்டர் எடுத்துக்க கூடாது. ஒரு மனு போட்டுடணும், ரெண்டு மனு போட்டணும், பிரிக்கணும். ரைட்டா? ஆமா.
கோயிலுக்கு போகணும்.
இப்போ உங்களை வந்து இங்கே கூட்டிட்டு வந்துட்டோம். யாரையும் பழனி முருகனை பார்க்க விடாம பண்ணிட்டோம் இல்லையா? அதற்காக உங்களுக்கு வந்து ரொம்ப அருமையான பெரிய பஞ்சாமிர்த பாக்ஸ் ரெடி பண்ணிருக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் எங்களுடைய அப்பன் பழனி முருகனுடைய விபூதி குங்குமம், உங்களுடைய பிரசாதத்தையும் நாங்க வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இந்த பையை உங்களுக்கு அப்படியே வந்திருக்க எல்லாருக்குமே தரப்போறோம். அது போக நீங்க மார்க்கெட்லாம் போகும்போது இங்க பாருங்க, ஆர்டிஐன்னு போட்ட கட்டப்பையோட தான் போகணும். குறிப்பா அரசு அலுவலகத்துக்கு இந்த பையை தான் எடுத்துட்டு போகணும். நீங்க அரசு அலுவலகத்துக்கு மனு எல்லாம் செய்ய போகும்போது இந்த பையை கொண்டு போகணும். எல்லாம் இப்படி போகணும். இப்படி போனா தான் இதுக்காக இந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. ஆகவே நண்பர்கள் கட்டப்பையை மறக்காம நீங்க எங்க எடுத்துட்டு போங்க, அரசு அலுவலகங்களுக்கு எடுத்துட்டு போய் இதுதான் உங்களுக்கு இன்னைக்கு நாங்க கொடுக்கக்கூடிய என்னன்னு கேட்டீங்கன்னா சான்றிதழ். ஏதாவது ஒரு அட்டை எடுத்தா நீங்க ரூம்ல போய் பீரோல வச்சுக்கிடுவீங்க. இது வந்து சான்றிதழ். இந்த சான்றிதழை நீங்க எடுத்துக்கிட்டு என்ன பண்ணணும்னா அரசு அலுவலகத்துக்கு போயிட்டு போயிட்டு வரணும். அந்த ஏற்பாட்டுக்கு இது கொடுக்கப்பட்டிருக்கு. ஆகவே நீங்க பேப்பர் எல்லாம் கொண்டு போறதுக்குள்ள பைய மார்க்கெட்டுக்கு வேணாம், நீங்க வந்து அரசு அலுவலகத்துக்கு கொண்டு போங்க. சரியா? இப்ப முதல் கட்டமாக இங்க இருக்கிற பெண்கள் அனைவருக்கும் நம்ம வந்து இந்த அருமை அண்ணன் கருப்புசாமி அண்ணன், நம்ம சித்திரை செல்வன், கேப்டன் முருகேசன் எல்லாம் இந்த ஒவ்வொருத்தருக்கும் பெண்களுக்கு கொடுக்க போறாங்க. அப்படியே பெண்கள் எல்லாம் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கிறேன். அப்படியே நீங்க வந்தீங்கன்னா நீங்க வாங்கிக்கலாம். ஆண்கள் அப்படியே அமர்ந்துருங்க. ஏன் மேடை எல்லாருமே இருங்க, மேடையில எல்லாருமே இருக்கணும். கொடுங்க. அப்படியே பெண்கள் அப்படியே ஒவ்வொருத்தவங்களா வந்துட்டீங்கன்னா உதவியா இருக்கும். அப்படியே பஞ்சாமிர்தம், காலன்று, கட்டப்பையெல்லாம் வாங்கிட்டு அப்படியே இந்த பக்கம் வாங்கிட்டு அந்த பக்கம் இறங்கிருங்க. வாங்க வாங்க அம்மா, அப்படியே இங்க வந்து அங்கிட்டு போயிடலாம். அண்ணே அண்ணே அண்ணானே வாங்கினே வாங்கினே, என்ன கொடுங்க. நீங்க ஒரு பெண்கள் கொடுங்க. மகிழ்ச்சினே மகிழ்ச்சி. கருத்தாம என்ன கொடுங்க. வாங்க காமன் மேன் முன்னாடி வாங்க. காமன் மேன், காமன் மேன் வாங்க, கேப்டன் வாங்க, அண்ணானே வாங்க, எல்லாம் நம்ம டீம் தான் வாங்க. அப்படியே ஒருத்தரா வாங்கிட்டு அப்படியே அங்கிட்டே போயிடலாம். தாய் அப்படியே நடந்து அங்கிட்டு போயிடலாம்.
வாங்க, இந்த அந்த வீடியோ மட்டும் பாருங்க. சூப்பர், எடுங்க எடுங்க சுரேஷ். வாங்க, பெண்கள்லாம் வந்துருங்க. நீங்க கீழே போகும்போது வாங்கிட்டு போக முடியாது, உங்களுக்கு இங்கேயே கொடுத்தாச்சு. பெண்களுக்கெல்லாம் கொடுத்தாச்சு. நல்லது நல்லது, வாங்கிக்கங்க வாங்கிக்கங்க. ரைட், பெண்களுக்கெல்லாம் நம்ம டீம்ல இருந்து அவங்க இருந்து ஐடி கார்டை வாங்கி சீல் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா ரூல்ஸ் என்னன்னா, நீங்க ஐடி கார்டை கொடுக்கணும், அதை சீல் பண்ணிட்டே கொடுத்துருவாங்க. ஐடி கார்டு தான் வந்து டோக்கன். நம்மளும் 20 ரூபா டோக்கன் தான் கொடுப்போம். வாங்க வாங்க, அம்மாலாம் வாங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இது போன்ற ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்ச என் அருமை சகோதரர் சித்திரை செல்வனை முன்னாடி வாங்க. சித்திரை வாங்க, சித்திரை சித்திரை நரேஷுக்கெல்லாம் நீங்க ஒரு பெரிய கடவுள் இருக்குங்க. ஏன்னா பாருங்க, மனசை பாருங்க, அவருடைய மனசை நான் முதல்ல சொல்றேன் என்னன்னா, 2 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி லஞ்சம் கொடுத்து வாங்க வேண்டிய வேலையை எங்க அண்ணனுடைய வீடியோவை பார்த்து ஒரு ரூபாய் இல்லாம நான் முடிச்சிட்டேன். ஆனா இந்த 2 லட்சத்தை இந்த ஆர்டிஐக்கு தான் நான் செலவு பண்ண வேண்டாம். அதனாலதான் இன்னைக்கு எல்லா விஷயத்தையும் செஞ்சு முடிச்சிருக்காரு. என்னுடைய அருமைக்குரிய சித்திரை செல்வன் அவர்களுக்கு இந்த நேரத்துல நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரைட், சித்திரை கொடுத்துருங்க. நம்ம டீம்ல இருந்து அப்படியே வந்து இல்ல அந்த சீல் கொடுத்தோம் சொல்லி பெண்களுக்கெல்லாம் சீல் பண்ணி விட்டுருங்க. செவிகளுக்கு.